பழைய சிலையை வந்து எங்களுக்கு சொல்லவே இல்லை. க துணி சுற்றி கடலில் போட்டாங்க. அவ்வளோ நான் தேம்பி தேம்பி அழறேன் அன்றைக்கே, எப்படி நீங்கள் போட்டீங்க? அடையாளங்கள் போட்டுக்கிறதுல வேணா இருக்கலாம். இப்போ முன்னாடிலாம் நாங்கள் புடவை கட்டிட்டு தான் போவோம்.
வணக்கம் மேம். உங்க தெய்வ bakthi அப்படிங்கிறது நீங்க நிறைய இடத்துல அப்படி சொல்லியிருக்கீங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் பத்தி சொல்லுங்க. அதோட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் உங்க தாய் வீட்டுக்கும் நீங்க புகுந்த வீட்டுக்குமே?
ஆ
பொதுவா பெண்களுக்கு புகுந்த வீட்டு குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஸோ நீங்க அதை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க.
நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ப bakthi இதுவாக இருந்தது. ஏன்னா எப்பயுமே நாங்கள் வளர்ந்தது வந்து திருவல்லிக்கேணி. அப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி கோவில் இருக்கும், pillaiyar கோவில் இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த bakthi தானாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் நாங்கள் ஷிஃப்ட் ஆகிட்டோம். அங்கே தான் அப்பா வீடு வாங்கிட்டு போயிட்டாரு. அங்கேயும் உங்களுக்கு கபாலீஸ்வரர் இருக்கிறாரு, பக்கத்தில் அத்தனை முப்பாத்தம்மன் அவ்வளோ கோயில்கள் இருக்கும். அதனால் போவேன். நான் படிக்கும்போதே நாங்கள் எல்லாம் பக்கத்தில் இருக்க பள்ளிக்கூடங்கள் படித்து நடந்து தான் போவோம் ஸ்கூலுக்கு. இப்போ போகும்போதெல்லாம் கோயில்கள் இருக்கும், வழியில் ஃப்ரெண்ட்ஸாக கோயிலுக்கு தான் போவோம். இப்போ மாதிரி மாலு அதெல்லாம் கிடையாது இல்லையா? அப்போ போகிறதுக்கெல்லாம் வேணும் இல்லை, கடைக்கு போனால் துணி கடைக்கு போகலாம், பொம்மை கடைக்கு போகலாம், இல்லை சினிமா போகலாம். அதெல்லாம் பெரியவங்க தான் கூப்பிட்டு போவாங்க. மற்ற இடத்துக்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போகும்போது மட்டும் யாரும் வரமாட்டாங்க. நாங்கள் தோழிகளாக சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு பேர் போய் கோயிலுக்கு சண்டே ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வருவோம். க சைக்கிள் எடுத்துகிட்டு அப்படியே மெல்லமாக நடத்திக்கிட்டே உருட்டிகிட்டே கோயில் போகிறது அப்படி தான் இருந்ததுனால எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது இந்த பிரத்யட்சமாக நான் பார்த்தேன். அம்மா வந்து வேண்டிக்க சொல்லுவாங்க, இப்படி வேண்டிக்கோ அப்படி வேண்டிக்கோன்னுவாங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை செஞ்சேன். அதே மாதிரி தான் அமைஞ்சுது. ரொம்ப அது வந்து கடவுள் கொடுத்த வரமாக தான் நான் நினைக்கிறேன். குலதெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா அப்பா வீட்டில் வந்து ஆக்சுவலி ஆஞ்சநேயர் தான் குலதெய்வம். ஆனால் எந்த ஊருன்னு எங்களுக்கு தெரியாமல் போச்சு. அப்பாவும் அதை அப்போ பெருசாக இது பண்ணல. அப்புறம் நான் திருமணமாகி நான் திருமணமாகி போன வீட்டில் எங்கள் மாமியார் வந்து அய்யனாரப்பன் குலதெய்வம், பக்கத்துலேயே தான் கிராமம் நல்லா ஊர். அங்கே போய் நான் சாமி கும்பிடும்போது சொன்னப்பா, வருஷா வருஷம் நல்லா ஊருக்கு போய் குலதெய்வம் அய்யனாரப்பனுக்கு நான் வந்து விளக்கு போடுறோம், மாவிளக்கு போட்டு பொங்கல்லாம் வைக்கிறோம், நம்மளும் பண்ணணும்ப்பா, நம்ம வீட்லேயும் வந்து அது பண்ணலாம் வாங்கப்பான்னு எங்கன்னு தேட ஆரம்பித்தோம். அப்புறமா தான் தேடுறோமே, எந்த ஊருன்னே தெரியல. நாங்கள் ஏதோ பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு முடி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. எங்கள் வீட்டில் பேர குழந்தைங்களாம் பிறந்தா முடி கொடுக்கறதெல்லாம் வந்து ஏதோ பக்கத்தில் ஏதோ ஒரு ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வந்தாங்க. அப்புறம் நான் உட்காந்து எங்கன்னு தேடி பெரியவங்க கிராமத்தில் பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் கேட்டு எங்கே வேணாப்பா ஆற்காடு பக்கத்தில் எங்கேயோ சொல்கிறாங்கப்பா, அங்கேருந்து தான் நம்ம வந்தோம்மா, நம்மளுடைய தாத்தாவோட தாத்தா வந்தாராம் அப்படின்னு. அதுக்கப்புறம் போய் நிஜமாவே ஆளெல்லாம் விட்டு தேடி பார்த்தா அப்புறம் கண்டுபிடிச்சி பாலாமத்தின்னு ஒரு ஊரில் வெங்கடாபுரம் அது ஆஞ்சநேயர் கோயில்னு கண்டுபிடிச்சி, அப்போ நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போகிறேன். எங்கள் அப்பாவோட குலதெய்வம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு பொங்கல் வச்சு தம்பி தம்பி ஒய்ஃப் குழந்தைங்கள்லாம் போய் பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வரோம் நாங்கள். அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் எல்லாரும் அதுக்கப்புறம் தான் கிராமத்துலேருந்து எல்லாரும் அங்கே போக ஆரம்பித்தாங்க.
அது தெரிஞ்சு அதுக்கப்புறம் அப்புறம் எங் எங்கள் அப்பாவோட கிராமத்துலேருந்து அப்பாவோட பங்காளிலாம் அப்பா சௌமியா கண்டுபிடிச்சி கொடுத்துருச்சுன்னு சொல்லிட்டு இப்போ வருஷம் வருஷம் எல்லாரும் போகிறாங்க. நான் சமீபத்தில் வந்து எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு, எங்கள் அப்பா இப்போ எனக்கு ரெண்டு பேரன் பேத்தி இருக்கிறதுனால அப்பாட்ட சொன்னேன், அப்பா வாங்கப்பா, அந்த குலதெய்வம் இருக்கிறதுனால இன்றைக்கி கொள்ளு பேர பேத்திலாம் நம்ம பார்க்குறேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னுடைய பேத்தி பேரை வந்து கொள்ளு பேரனா வரும் இல்லையா, வாங்கன்னு சொல்லிட்டு நான் அப்பா கொள்ளு பேரன் பேத்திலாம் போயிட்டு அவருக்கு என்னுடைய பேரன் எல்லாம் போயிட்டு அங்கே திருப்பி ஒரு வாட்டி பூஜைலாம் பண்ணிட்டு வந்தோம். அது ஒரு குடுப்பனை தானே, குலதெய்வம் அரு அனுக்கிரகம் இருக்கிறதுனால தானே பேரம்பேத்தி பார்க்குறோம், கொள்ளு பேரன் பேத்தி பார்க்குறோம். அதெல்லாம் குலதெய்வத்தோட அனுகிரகம் தான். அதே போல் நல்லா ஒரு ஐயனாரப்பன் வந்து பார்த்தோன்னே ஒரு ப bakthi அந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து திருமணமாகி தான் அவரை கூட்டி போய் காமிச்சாங்க. ஒரு எனக்கு அதுக்கு முன்னாடி அவர் நல்லா ஒரு ஐயனாரப்பன்லாம் ஐயனாரப்பன் ப கும்புற பழக்கம் அப்பா சைடில் கிடையாது. இல்லை அப்படின்னா கக்கம் பழக்கம்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க ஆஞ்சநேயர் பெருமாள் இப்படியே போயிடுவாங்க. ஐயனாரப்பன் தான் நம்ம குலதெய்வம்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் கூட்டின்னு போய் காமிச்சோன்னே அவ்வளோதான். அது பார்த்தோன்னே அவ்வளோதான் ஃப்ளாட்டு. அவர் ரொம்ப பிடிக்கும், ஆதி ஐயனாரப்பன் சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அது ஒரு கதை. அந்த கோயிலில் என்ன பண்ணிட்டாங்க, கும்பாபிஷேகம் பண்ணும்போது புது சிலை தான் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு புது சிலையை ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு பழைய சிலையை வந்து எங்களுக்கு சொல்லவே இல்லை, துணி சுற்றி கடலில் போட்டாங்க. பாண்டிச்சேரியில் காலாப்பட்டு அந்த பீச்சில் போட்டாங்க. நான் வந்து எங்கே நம்ம என்ன கும்பாபிஷேகம் அன்னைக்கு தான் நான் பார்க்குறேன், ரெண்டு நாள் முன்னாடி பூஜைக்கெல்லாம் கூப்பிட்றப்ப பாரு பழைய சிலை எங்கே பக்கத்துலேயே தானே நீங்கள் வைக்கணும், எங்கே வச்சீங்கன்னா இல்லைம்மா அது வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, கடலில் போட்டேன். அவ்வளோ நான் தேம்பி தேம்பி அழறேன் அன்றைக்கே, எப்படி நீங்கள் போட்டீங்க, நம்ம இவ்வளோ வருஷம் நம்ம மூதாதையர் கும்பிட்டது அதுக்கு எவ்வளோ பவர் இருக்கும், அந்த அயனாரப்பனை போட்டு கடலில் போட்டிங்களே, அது வந்து பழையசு, அது ரொம்ப வருஷமாக கும்பிட்டுருக்காங்க, ஏன் போட்டீங்க அப்படின்னு. இல்லைம்மா அது வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, வச்சா ஊருக்கு கெட்டதுன்னு என்னமோ யாரோ சொல்லிட்டாங்க போட்டோன்னு. அதெல்லாம் எந்த கடவுளால் ஏதாவது கெட்டது நடக்குமா? நடக்கவே நடக்காது. அதுவும் நம்ம குலதெய்வம் நம்ம நம்மளுக்கு என்ன தப்பு செய்யுமா, நீங்கள் கொண்டு வாங்கன்னு. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கடலில் போய் அப்பப்போ பசங்களை விட்டு தேடுவாங்க. இந்த நீச்சல் அந்த மூச்சு பிடிச்சிட்டு உள்ளே போய் முங்கி பண்ணுவாங்க இல்லையா, அந்த நீச்சல் தெரிஞ்ச இளைஞர்கள் வந்து ஒரு இருபது பேர் அப்பப்போ கூட்டு போய் மாதத்துக்கு ஒரு வாட்டி தானே தேட முடியும், தினமாக அது ஒரு வேலையாக தேட முடியும், அவங்கவுங்களுக்கு பொழைப்பு இருக்கு இல்லையா. அப்புறம் கூட்டின்னு போயிட்டு தேடி அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அடிபட்டுரும். ஏன்னா கடலில் வந்து பாறைகள், அந்த பாறையில் கையெல்லாம் அடிபட்டுற உடனே சொல்லுவாங்க ஃபோன்மா ரெண்டு மூணு பேர் கை கிழிச்சிடுச்சு, ஜிப்மரில் அட்மிட் பண்ணிருக்கோன்னுவாங்க. அப்புறம் அதெல்லாம் போய் சரி பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட இருக்கும் கண்டுபிடிச்சாங்க. அப்படியே கட்டி எங்கே போட்டாங்களோ அதே இடத்துல இருந்திருக்கு. முதல்லாம் தேடும்போது கிடைக்கல, பட் இருந்தது. ஒன்று ஒரு பீஸ் கூட உடையல, அப்படியே இருந்தது. அது பிரிட்ஜிலேருந்து போட்டிருக்காங்க, எப்படி தூள் தூளாக உடஞ்சிருக்குமோன்னு பார்த்தா எதுவுமே இல்லை, ஒரு பீஸ் கூட உடையாமல் அப்படியே அயனாரப்பன் சிலையும் அம்மன் சிலையும் கிடச்சிது. அதை கொண்டு வந்து பக்கத்துலேயே ஒரு குட்டி மண்டபம் வச்சு அதை வச்சுட்டு இப்போ பூஜை பண்ணிகிட்ருக்கோம் ஆதி அயனாரப்பன்ட்டு. அது மாதிரி அது குலதெய்வம்னாலே அது எனக்கு போயிட்டு அந்த சிலை கண்டுபிடிச்சோடனே ஃபோன் பண்ணாங்க, கொண்டு வந்து வச்சுருக்கோம், நெல்லில் போட்டிருக்கோம் வா அப்படின்னாங்க. இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஒரே அழுகதான், ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு தொலைஞ்சு போனவங்கள பார்த்தா எப்படி நம்ம ஒரு அது மாதிரி இருந்தது எனக்கு. அழுதுட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா அதை சரி பண்ணி திருப்பி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி அதை மறுபடி வச்சுட்டாங்க. இப்போ எல்லாத்துக்கும் பூஜை பண்ணிகிட்ருக்கோம். அது மாதிரி இஷ்ட தெய்வ வழிபாடுனாலும் ஆஞ்சநேயர் தாங்கம்மா. ஆஞ்சநேயர் துணை இருக்கும்போது எதுவுமே பண்ணாத அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
இப் இப்ப இருக்க பெண்கள் இருக்காங்க இல்லையா மேம்? அவங்க வந்து இப்போ கோவில் போறது அப்படிங்கிறது ஒரு ஃபேஷனா அப்படின்னு நினைக்கிறது இல்ல. இப்ப நீங்களும் ஒரு மூணு பெண் குழந்தைங்கள வளர்த்து கல்யாணம் பண்ணி குடுத்திருக்கீங்க. இன்ன இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இந்த தெய்வீகம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அது நமக்கு எவ்வளோ உறுதுணையா இருக்கும் மனசுக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஆமாம் இருக்கும். அதுக்கு அவங்களுக்கும் டைம் வரணும்ல. அவங்களும் அம்மாவாகி குழந்தைங்களாம் வந்தப்புறம் அது அப்போ இருப்பாங்க. ஐயையோ வ அப்படின்னா அப்போ இப்போ இருக்காது. அந்த வயசில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, அப்புறமா இருப்பாங்க. இன்னும் நிறைய இப்போ வந்து பக்திகள் bakthi அப்படின்றது நிறைய பேர் பார்க்குறேன் நான். இப்போ sivan bakthi பார்த்தீங்கன்னா நிறைய அதிகரிச்சிருக்கு. நிறைய கோயிலில் sivan ஐ பற்றி வழிபடுறாங்க. நடராஜர் சிலையை வந்து நாசால வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சு வச்சுருக்குறாங்க. அப்போ அவங்களே ஏதோ கும்பிட்றாங்கன்னா நமக்கு இருக்கும் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் பிரதோஷம்லாம் அப்போல்லாம் இவ்வளோ கூட்டம்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ எல்லாருமே வயசு வித்தியாசம் பார்க்காம சின்ன பசங்க, பெண்கள், பெரியவங்க எல்லாருமே பிரதோஷம் போகிறாங்க. அந்த நிறைய சாமி பு புத்தகங்கள்லாம் வந்துச்சு இல்லையா, அந்த ட்ரிலாஜி ஆஃப் சிவான்னு அவர் எழுதின ஏமிஷ் ஏமிஷ் சௌத்ரியா அவர் எழுதின புத்தகங்கள்லாம் வந்து நிறைய சின்ன பசங்க அந்த ஆங்கில புத்தகங்கள்லாம் படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து சிவா இப்படியா, ராமா இப்படியா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆசை, ஆர்வம் வந்திருக்கு, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி போகணும்னு. இப்போ bakthi நடுவில் போச்சு, இப்போ நடுவில் இருக்கிறது கம்மியாக தான் இருந்தது. இப்போ வந்து எல்லாருக்கும் அதில் ஒரு மே மேஜிக் இருக்குது, அதில் ஒரு சயின்ஸ் இருக்குது, அதில் ஒரு உண்மை இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் அது we are all அது ரொம்ப நடுவில் ஒரு கேப் இருந்தாலும் இப்போ திருப்பி போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எல்லாருக்கும் ஆசை இருக்குது. மேபி அந்த அடையாளங்கள் போட்டுக்கிறதுல வேணால் இருக்கலாம். இப்போ முன்னாடிலாம் நாங்கள் புடவை கட்டிட்டு தான் போவோம், இல்லைன்னா இப்படிலாம் இருக்கணும்னு. இப்போ இப்போ அந்த அடையாளங்கள் கம்மியானாலும் bakthi இருக்குது, இல்லாமல் இல்லை.